அவன் தூக்கிட்டு போனதுக்கப்புறம் வரவே இல்லை. அதுக்கப்புறம் லாக் போட்டு வச்சுட்டான். லாக் போட்டு வச்சதுக்கப்புறம் அந்த லாக்கு வந்து இப்போ அந்த லாக்கு இருந்தால் தான் காட்டுது. ஆமாம், உடனே அது என்ன துரத்தி துரத்தி இங்கே வந்து கிடக்குது, எல்லாம் கிடக்குதான்னு கீழே வீட்டுக்கு கூட்டம் அடிக்கிறான். இதெல்லாம் ஒன்றும் காணோம்னா உடனே இங்கே வந்துருக்கோம்.
ஆ? எங்க போயிட்டு வந்துங்கிறீங்க? రావాలని చూస్తాను, రాను మళ్ళా. వస్తాను, తింటాను, నిద్రపోతాను.
ఆఫ్ చేస్తాను. வணக்கம், வந்தனம், நமஸ்தேவா? என்ன தேவி, எப்படி இருக்க? சரிம்மா, okay, okay, bye bye, thank you.
అదంగా ఒక చేస్తే వేస్తా ఉండాలి కదా.
வணக்கம் குமார். வணக்கம் குமார். கிருஷ்ணகுமார் ஹாய் கிருஷ்ணகுமார் வணக்கம். எப்படி இருக்கீங்க? என்னது என்னது யாரையும் காணோம். இருக்கோம் இருக்கோம், வேலை பார்த்துட்டு இருக்கோம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க பேர் என்னது? அர்ஷினி. ஹாய் அர்ஷினி. ஹர்ஷன். உங்க பேர் கரெக்டா படிச்சனா? ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடு போகுது. உங்க பேர் கரெக்டா படிச்சனா? வணக்கம் குமார். மொபைல் வச்சிருந்தே 18 பேர் தான். இல்லையா? உங்க பேர் என்னது? தமிழ்ல டைப் பண்ணுங்களேன், எனக்கு தெரியலையே, சரியா படிக்க வராது எனக்கு. உங்க பேர் சொல்லுங்க.
நீ ஃபர்ஸ்ட் டைம் பண்ணு.
என்ன வெட்டலையா?
அவன் ஊருக்கு போயிட்டான்.
அயன் பண்ணிட்டு இருக்கேன் நானு, ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன் சோத்து காமிச்சா மூஞ்சி காமிக்கல.
அவன்கிட்ட தான் வெட்டுவியா?
மூஞ்ச காட்டவா?
நாளைக்கு வந்துடுவான், நாளைக்கு பார்த்துக்கலாம்.
Zakir, thank you. Welcome to my channel Zakir. First time வந்திருக்கீங்க. எங்க சேனல் எப்படி இருக்குன்னு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
காசு வருதா இல்லையா? அது மட்டும் சொல்லு.
காசு வரலையே, யூடியூப் காரங்க ஏமாத்துறாங்களே.
அது மூடுற.
யூடியூப்பை மூடிடணுமா?
ஆ.
எஸ் ஜாகீர், எஸ் ஆமா அப்படின்றாங்க.
எவ்வளோதான் காசு இருக்கு?
எங்க இந்த யூடியூப் வச்சு செய்யுது எல்லாரையும்.
என்ன சொல்றாங்க?
ஒன்னும் சொல்லல. நம்ம வந்து சேவை பண்றோம், ஹெல்ப் பண்றோம் எல்லாருக்கும். அது வந்து ஓட விட மாட்றாங்க. இனிமேல் தான் பார்க்கணும் அப்படின்றாங்க ஜாகீர்.
அக்கா இதுல சேர்ந்துட்டியா?
ஜாகீர் thank you. நம்ம சேனல் பாருங்க.
ஓ, லாரன்ஸ் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து இருந்தாங்கிறாங்க.
அத நான் சேர்ந்துருக்கேன், இணைஞ்சிட்டேனே.
யாரு?
லாரன்ஸ் ராகவா தானே
போய் மீட் பண்ண வந்தானே போய்.
மீட் பண்றேன். அவர் வெளியூர் போயிருக்காரு.
இங்க வருவாரு, திருமண கோயிலுக்கு வருவாரு.
வரும்போது தான் ராகவா லாரன்ஸ் பார்க்க போறேன்.
புதன் வியாழக்கிழமை வருவார்.
அவர் இப்போ இதுல இருக்காரு, சேலத்துல இருக்காரு. இனிமேல் தான் பார்க்கணும் அப்படின்றாங்க ஜாகீர். தேங்க்யூப்பா, போய் பாருங்க. விஜி வணக்கம் விஜி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜாகீர் நம்ம சேனல் போய் பாருங்க. நிறைய பேருக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம். நம்மளால முடிஞ்சது உதவி பண்ணிட்டு இருக்கோம். நீங்க சேனல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. மாமா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க மாமா. மச்சின்ச்சு இல்ல விஜி, விஜி மாமா நல்லா இருக்காங்க. விஜி நீ நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
ஏங்க எப்படி கேட்க அவங்களுக்கு?
மாமா வேலைக்கு போயிருக்காங்க. கேட்கும்.
அவங்க கேட்க முடியல.
அவங்க மெசேஜ் போடுவாங்க, நம்ம படிப்போம்.
அவங்க பேச மாட்டாங்க.
மாமா நல்லா இருக்காங்க. Like done, thank you. Zakir எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
துணி ரெடியாமா?
துணி ரெடி ஆகல, அயன் பண்ணிட்டு இருக்கேன்.
எவ்வளோமா துணிக்கு எவ்வளோ வாங்குறீங்க?
ஒரு துணிக்கு வந்து 10 ரூபாய். காட்டன் சட்டையா இருந்தா 15 ரூபாய் வாங்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. 5 ரூபாய் தேய்க்க மாட்டீங்களா?
அதிகமா இப்ப விலைவாசி எவ்வளவு ஏறிட்டு இருக்கு.
4 ரூபாய்க்கு தேய்க்க மாட்டீங்களா?
4 ரூபாய்க்கு எப்படி தேய்ப்பாங்க? 4 ரூபாய்க்கு கூட தேய்க்க முடியுமா?
ஏக்கா
இங்க பாருங்க, 4 ரூபாய்க்கு தேய்க்கணுமா?
தண்ணியா தண்ணியா
இப்படி எல்லாம் கஸ்டமர் வந்தா எப்படி தேய்க்கிறது துணியை?
இதா
உமாக்கு போன் பண்ணிச்சு,
ஏங்க கிக்கா
நான் போன் பண்ணேன் பாப்போம். இப்ப போன் பண்ணிச்சு, எடுக்க முடியல, லைவ்ல இருக்கேன்.
అక్క తాగింది தானா?
ஆமா.
తిన్నదా இல்ல?
చేసేలా అక్కకా?
వద్దు వద్దు.
ఓ ఇది చూస్తే తెలుసునా? నాదేం వీడియో వస్తున్నా.
లేదు లేదు, మేము మాట్లాడినాం కదా దానివల్ల.
சரி சரி.
అది కూడా చేయకూడదు. என்ன இப்படி வாய் வச்சுட்டேன். Thank you Zakir. அப்புறம் விஜி, இவ்வளோ நேரம் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க. நான் 10 நிமிஷம் தான் அந்த லைவ் போடுவேன். ரொம்பவே thank you. 2 பேரும் வந்து சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. அசோக் தேவி வந்திருந்தாங்க. இனிமேல் தான் பார்க்கணும் அப்படின்னு சேனல் சொன்னா நம்ம ஜாகிர் அவர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். நம்ம சேனல் சார்பில் இத்துடன் நேரலை முடிக்கப்படுகிறது. மனிதம் காப்போம் முதியோர் தேடல். Thank you. Bye Vijay, bye Zakir, bye bye, thank you.
Okay. இன்னும் எடுத்துடலாமா அதை?
அவ்வளோதான் போதும்.